அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
சில ஜாம்பவான்களை பார்த்தீங்கன்னா, இது என்ன பெரிய விஷயங்கள், நாம் எத்தனை வருஷமாக அதை கடந்துட்டு வந்துட்டோம் அப்படின்ற ஒரு கர்வத்தோடையே அணுகி உங்களை சோதிக்க வந்த தருணங்கள்லாம் நடந்திருக்குதா?
என்னை விட வயதில் மூத்த ஜோதிடர்கள் என்னை சோதிச்சது உண்டா அப்படின்னா, தெரியாமே வந்து என்கிட்ட பிரசன்னம் பார்க்கும்போது அவங்க என்கிட்ட டெஸ்ட் பண்ணுற மாதிரி பல விஷயங்கள் கேட்டு கன்சல்டேஷனோட இறுதியில் அவங்களாகவே நானும் ஜோதிடர் தான் சொல்லி நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணிதம்.
ஜோதிடர்னு தெரியாமே வந்து உட்காந்துட்டு.
நான் என்ன சொன்னேன், சாமி உங்களுக்கு தெரியாது இல்லை, இப்போ திருக்கணிதம் தான் எல்லாரும் ஃபாலோ பண்ணுறாங்க, அதுதான் பொருந்தியும் போகுது, உங்கள் ஜாதகப்படி லக்னத்தை மாற்றி வைங்க அப்படின்னு லக்னத்தை மாற்றி வச்சு பலன் சொல்லும்போது வரிசையாக சொல்ல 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 he got impressed. தான் உண்மை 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 தம்பிங்கிறார், சாருங்கிறார், ஐயாங்கிறார், அவர் வயதுக்கு என்ன ஐயாங்கிறாரு. ஏன்னா அவருடைய மொத்த ஒட்டுமொத்த பிம்பமும் உடைபடுது. தம்பி நீ சொன்னது உண்மை, நானும் ஒரு ஜோதிடர் தான், என் வயது எண்பத்தி இரண்டு, நான் வந்து ஆயிரக்கணக்கான ஜோதிடங்கள் பார்த்துருக்கேன், எனக்கும் நிறைய சக்ஸஸ் கொடுத்துருக்கேன். உன்னை வந்து நான் சமீபத்தில் ஒரு ஒன்றரை வருஷமாக பார்க்குறேன், நீ எல்லா பக்கமும் பிரபலம் அடைஞ்சிக்கிட்டே இருக்க, இது உண்மைதானா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் நான் பண்ணேன். உன்னை சோதிச்சதுக்கு என்னை மன்னிச்சிருந்தேன். இந்த jamakol பிரசனத்தில் வந்தவர் நோக்கம் என்னென்று தெரிஞ்சு போயிரும் சாமி. நம்மளை சோதிக்க வந்தவர்களா, நமக்கு வந்து போதனை பண்ண வந்தோம். சில பேர் வந்து ஹோரோஸ்கோப் பார்க்க வருவாங்க.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். தேடல் என்பது உள்ளவரை வாழ்வில் இனிமை இருக்கும், சந்தோஷம் இருக்கும். தேடிக்கிட்டே இருக்கணும் ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களை. வச்ச பொருளை தேடக்கூடாது. சாவி எங்கே வச்சேன் எங்கே வச்சேன்னு தேடக்கூடாது. இந்த விஷயத்துக்கு பின்னாடி என்ன இருக்குது, உண்மை இருக்குதா, அறிவியல் இருக்குதா அப்படின்னு தேடணும். எல்லாத்தையும் விமர்சிக்கிறது, எதை பார்த்தாலும் இதெல்லாம் என்ன இருக்குது, ஒரு விரக்தியாக இதெல்லாம் மாறிட போகுதா அப்படின்னு பண்ணிக்கிட்டே இருந்தால் வாழ்க்கை அப்படி தான் அமையும். ரசிக்கணும், ருசிக்கணும். நல்லதொரு வாழ்க்கை ஜாதகம் காட்டி கொடுக்கும், அல்லதையும் காட்டி கொடுக்கும். அல்லதை நீக்கும்போது நல்லது வரும். ஜோதிடர் அதை தான் பண்ணுறார். இதெல்லாம் உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்லதை தடுத்துட்ருக்குது. இந்த தடையை நீக்கினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லைஃபுக்கு வர வேண்டிய செழுமைகள் வந்துடும் அப்படின்னு சிலதை நீக்கிறார், சிலதை சேர்க்கிறார். அப்படி தான் நமது ஜோதிடர் பல பேரோட வாழ்க்கையில் உள்ள நல்லதை புரிந்து கொண்டு அவர்களுக்கு புரிய வைத்து அவர்களை செய்ய வைத்து வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வதற்கு வழி செய்து கொண்டிருக்கிறார் நமது ஜோதிடர் akil siddharth அவர்கள். இன்றும் நிறைய அனுபவங்களோடு நம் நிலையத்தில் காத்திருக்கிறார். அவரை உங்களின் சார்பில் வணங்கி வரவேற்கலாம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் வணக்கம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கங்கள்.
என்று வரும் இந்த நிகழ்வுன்னு காத்துக்கிட்டு இருக்கால நானும் ஒரு ஆள். நான் அரங்கத்தில் கேட்டுறேன், நிகழ்ச்சியில் பார்த்துடுறாங்க. அவங்களுடைய கேள்விகள் தான். ஒரு சின்ன சம்பவம் தாங்க என் ஞாபகம் வந்தது. ஒரு இளம் ஐஏஎஸ் அதிகாரி, மாவட்ட ஆட்சியராக முப்பது வயசுக்குள்ளே வந்துட்டாங்க. ஒரு மீட்டிங்கில் இன்னும் ஒரு மாதத்தில் ரிட்டையர்ட் ஆகக்கூடிய ஒரு தாசில்தார் அவரை போய் பார்க்குறாங்க.
ஓகே.
இவருக்கு மனசில் பயங்கர இது, நம்மளுக்கு என்ன எவ்வளோ அனுபவம் இங்கன்ட்டு இருக்குது, என்னமோ இவரை பார்க்குறது நம்ம நிற்கணும், இவர் சொல்கிறத கேட்கணுங்கிறத.
ம். Okay okay.
ஏன்னா அவர் வந்து பேசிக்லேருந்து வந்து தாசில்தாராக வந்தவர்.
ஆ புரியுது புரியுது.
கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் அந்த அனுபவத்தில் ஒரு ஐஏஎஸ் அந்த இதுக்கு வருவாங்க, அது மாதிரி வரக்கூடிய தன்மை உள்ளவர்.
ஆமாம், கன்ஃபர்ட் ஐஏஎஸ்.
அவர் மனசில் நெரு நெருடுது, என்ன போய் நம்ம இவங்களுக்கெல்லாம் நிற்க வேண்டியதாக இருக்குது, என்னடா காலம் அப்படிங்கிறது. அப்படியே கட் பண்ணோம்னா, நானே உங்கள்கிட்ட அடிக்கடி கேட்பேன், வயதை தாண்டிய அனுபவங்கள், நிறைய தேடல்கள், உங்கள் தாத்தாவுடைய தாக்கம் உங்களுக்குள்ளே இருக்கிறதுனால ஒரு விஷயத்துக்கு விடை தேடும்போது உங்களுக்கு வந்து கிஃப்டடாக கிடைச்சிடுறது.
நிச்சயம்
இதை வச்சுக்கிட்டு நீங்கள் வ இந்த ஜோதிட கலையை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி தெளிவாகவும் துல்லியமாகவும் சீக்கிரம் சொல்லக்கூடிய தன்மையெல்லாம் பண்ணிட்டுருக்கீங்க. ஆனால் சில ஜாம்பவான்களை பார்த்தீங்கன்னா, என்ன பெரிய விஷயங்கள், நாம் எத்தனை வருஷமாக அதை கடந்துட்டு வந்துட்டோம் அப்படின்ற ஒரு கர்வத்தோடையே அணுகி உங்களை சோதிக்க வந்த தருணங்கள்லாம் நடந்திருக்குதா?
நிச்சயமா இது ஒரு மிகச்சிறந்த கேள்வி. இந்த மாதிரி ஒரு கேள்வி நான் இது வரைக்கும் எதிர்கொண்டதே இல்லை. ஆனால் இந்த மாதிரி மனிதர்களை நான் எதிர்கொண்டுட்டு தான் இருக்கேன் அன்றாடமும் அன்றாடமும் ஒரு ரெகுலர் இன்டர்வல்ல.
ஓ, அன்றாடம் நடக்குதா?
நாம் பிரபலம் அடையாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. நம்ம பிரபலம் அடைகிறோம், நிறைய பேருக்கு நம்மளை தெரியுது, நிறைய பேர் நம்மளை சார் நீங்கள் சொல்லி எனக்கு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது பேசப்படும் போது, இப்போ நம்ம அயல்நாடுகளுக்கு போகிறோம், மலேசியாவுக்கு போகிறோம், இப்போ அடுத்து நம்ம வந்து சிங்கப்பூருக்கும் துபாய்க்கும் போக போகிறோம்.
நீங்கள் பேசப்படுறீங்க நிறைய இடத்துல.
அப்போது அங்கேயும் வந்து நம்மளை வந்து அங்கீகரித்து நம்மளை கண்டுபிடிச்சி இனம் கண்டுபிடிச்சி ரோட்டில் நடந்து போகும்போது சார் நான் உங்கள் வீடியோஸ் பார்க்குறேன், நான் மலேசியாவிலேருந்து சென்னை வர்றேன் இல்லையா, வந்து இறங்குறேன், ஆமாம் ஏர்போர்ட்டில் இறங்குறேன், இறங்கி அந்த ஏர்போர்ட் அந்த கஸ்டம்ஸ் செக்கிங்லாம் முடிச்சு நான் வெளில வரும்போது அங்கே ஒரு பையன் பிடிச்சிட்டாரு. சார் அவர் என் ஃப்ளைட்லேயே வந்திருக்காரு போல. சார் நான் உங்களுடைய க்யூவில் நின்றுருந்த பின்னாடி, சார் என் பேர் மாதவன் பிள்ளை, நான் உங்கள் வீடியோஸ் பார்க்குறேன், உங்களுடைய வீடியோஸில் வந்து ஒரு தெளிவு இருக்குது, கிளாரிட்டி இருக்குது, நல்லா பண்ணுங்கள் சார், பாசிட்டிவாகவே பேசுகிறீங்க, நெகட்டிவாக கூட ஒரு மென்மையாக சொல்கிறீங்க, எங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது, இதே மாதிரி பண்ணுங்கள் சார், வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் நீங்கள் போயிட வேண்டாம், இப்படி கான்ட்ரவர்சியாக பேசினா தான் வந்து நடக்கும்னா நீங்கள் பேசுகிறது ஆறுதலாக இருக்குது, தென்றல் வருடி கொடுக்குற மாதிரி இருக்குன்னு அவர் அப்படியே பேசுகிறாரு. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஸோ அப்போ நம்ம அயல்நாட்டுக்கு போகிறோம், அங்கேயும் நமக்கு வந்து மிகப்பெரிய வரவேற்பு, அங்கேருந்து இங்கே வந்து இறங்குறோம், ஏர்போர்ட்லேயே அந்த வரவேற்பு தொடங்குது. அப்போது இதெல்லாம் யார் போட்ட பிச்சை? கடவுள் போட்ட பிச்சை. அப்போ இதில் யார் பெரியவன், வயதில் மூத்தவர், நான் சின்னவன் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. காட் டிசைட்ஸ், அவ்வளோதான்.
இன்னாரை இந்த இடத்தில் அமரச் செய்யணும், அவருக்கு இன்னதை வழங்கணும் அப்படிங்கிறத நாம் முடிவு பண்ணுறது இல்லைங்க சாமி. மேலே இருக்கிற ம கடவுள் நிர்மாணிக்கிறது.
இளம் வயது விஞ்ஞானி ஒரு பொருளை கண்டுபிடிச்சா வயசாயிடுச்சு நான் யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்க. அவருங்க நல்லதுக்கும் சேர்த்து தானே இவர் தன்னோட உழைப்பை கொடுத்துருக்கிறாரு.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. நீங்கள் சொன்ன உதாரணத்தின்படி ஒரு இளம் கலெக்டரு, ஒரு அனுபவசாலியான ஒரு தாசில்தார், அடிமட்டத்திலிருந்து வந்தவருன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க இவர் இவருக்கு இவரை வந்து மேலதிகாரி நியமித்தது வந்து அவருடைய கர்மா, அவருடைய மேலே மேலது டிசைட் பண்ணுறது. நாம் நினச்சிட்டு இருக்கோம் நாம் படித்தோம், நாம் ஜெயித்தோம், நாம் மார்க் வாங்கினோம், நம்மளால தான் எல்லாம். கிடையாது. உங்களால் ஒரு விஷயம் முடிஞ்சிருக்கு, இன்னொருத்தால் இன்னொருத்தர் முடியலை. உங்களால் முடியாத ஒரு விஷயம் இன்னொருத்தருக்கு முடியுது அப்படின்னா இது வந்து அவரவருக்கு எழுதப்பட்டது. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து என் என்னை விட வயதில் மூத்த ஜோதிடர்கள் என்னை சோதிச்சது உண்டா அப்படின்னா, தெரியாமல் வந்து என்கிட்ட பிரசன்னம் பார்க்கும்போது அவங்க என்கிட்ட டெஸ்ட் பண்ணுற மாதிரி பல விஷயங்கள் கேட்டு அந்த கன்சல்டேஷனோட இறுதியில் அவங்களாகவே நானும் ஜோதிடர் தான் சொல்லி, நல்லா பண்ணுற தம்பி, நான் என்னவோ நினச்சேன், இந்த இந்த யூடியூப்பில் வந்து ஏதோ ஒரு சென்சேஷனை க்ரியேட் பண்ணி அதில் அதில் உருவான ஒரு பிம்பம் தான் நீ நினச்சேன், ஆனால் நல்லா பண்ணுறீங்க, தொடர்ந்து பண்ணுங்க அப்படின்னு அவங்களுடைய ஆசீர்வாதத்தையும் வாங்கி தான் அந்த நிகழ்வு முடிஞ்சிருக்கு.
ஜோதிடர்னு தெரியாமே வந்து உட்காந்துட்டு ம் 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 ம்
இப்போ சமீபத்தில் கூட ஒரு எண்பத்தி இரண்டு வயது மூத்தவர், அவருடைய டேட் ஆஃப் பர்த் வாங்கி தான் நான் போட முடியும்.
ம்
ஓ, அவர் டேட் ஆஃப் பர்த் போடும்போதே எனக்கு பயங்கரமாக அப்படியே கூஸ்பம்ஸாக இருந்தது, இவ்வளோ பெரிய மனிதருக்கு நம்ம பார்க்க போகிறோமா அப்படின்ட்டு. ஜாதகத்தை பார்த்தா அவருக்கும் ஜோதிடத்துறைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. ஜோதிடமே அவர் கற்று தேர்ந்த மனிதர் மாதிரி இருக்கிறார்.
ம்
சரி, ஓகே. எனக்கு எப்படி இருந்ததுன்னா, அவர் கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லுவோம், பதில் தெரியலன்னா பதில் தெரியலேன்றதை ஒத்துக்குவோம், அதில் ஒரு கூச்சமும் இல்லையே. அவர் நம்மளை சோதிக்கும்படியாக பேசினாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவர் ஜோதிடக்கலையோடு தொடர்புடைய மனிதர்ன்ற ஜாதகத்தில் இருக்குது.
ம்
என்னுடைய அனுபவத்தில், என்னோட நான் கற்ற கல் கலையின் வாயிலாக என் குருமார்களின் ஆசீர்வாதத்தால் என் கண்ணுக்கு தெரியுது.
ஆ
அப்போது சரி, ஓகே சாமி, நீங்களே ஜோதிடம் கற்றவர் மாதிரி தானே இருக்குது அப்படின்னு முதல் விஷயம் சொன்ன உடனே, ம் ஆமாம் எல்லாரும் போலும் எனக்கு கொஞ்சம் தெரியும் அப்படிங்கிறார்.
ஆ
ஆனால் அவர் கேட்ட கேள்விகள், அவருக்கு அவருடைய ஜாதகத்தை வச்சு அவர் கேட்குற வினா வினாக்கள் எல்லாமே ஒரு சராசரியான ஒரு கிளைண்ட் கேட்குற மாதிரி கேள்விகளாக இல்லை.
ம் ஆ
அவர் ரொம்ப தீர்க்கமாக உள்ள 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 போய் கேட்குறார். அவர் வச்சு அவருடைய நோக்கமே என்னென்னா, நான் வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணுறேன், ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்தை எப்படி ஃபாலோ பண்ணும்போது என்னுடைய வாழ்க்கை வந்து இந்த கட்டத்துக்கு எதிர்மறையாக இருக்குது, இந்த கட்டத்தில் ஒன்று இருக்குது, ஆனால் எனக்கு நடக்கிறது வேறு ஒன்றையாக இருக்குது அப்படின்றது அவர் கேள்வியாக இருந்தது.
ஆ ம்
நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணிதம். நான் என்ன சொன்னேன், சாமி உங்களுக்கு தெரியாது இல்லை, இப்போ திருக்கணிதம் தான் எல்லோரும் ஃபாலோ பண்ணுறாங்க, அதுதான் பொருந்தியும் போகுது. உங்கள் ஜாதகப்படி லக்னத்தை மாற்றி வைங்க அப்படின்னு லக்னத்தை மாற்றி வச்சு பலன் சொல்லும்போது வரிசையாக சொல்ல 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 he got impressed.
இது நடந்திருக்கணுமே, இது நடந்திருக்கணுமே.
சார் உண்மை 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 தம்பிங்கிறார், சாருங்கிறார், ஐயாங்கிறார். அவர் வயதுக்கு என்ன ஐயாங்கிறாரு. ஏன்னா அவருடைய மொத்த ஒட்டுமொத்த பிம்பமும் உடைபடுது.
அப்ப அங்க வித்தை பேசியிருக்குது, நீங்க பேசல.
என் குருமார்கள் எனக்குள்ள இறங்கி பேசுறாங்க சாமி, இதுதான் உண்மை. என் நான் எந்த குருமார்கள்ட்ட கத்தனோ கத்துக்கிட்டனோ அவங்களுடைய ஆன்மாவை உள்ள இறங்கி பேசுறதான் நான் உணர்றேன்.
நீ கலை.
நாம உன்னை நிகழ்த்தவே இல்லை சாமி.
ம்.
நம்மை நீங்க கூட கூட சொன்னீங்க, ஒரு பிரபல ஒருத்தர் நடிகர் ஒருத்தரை உருவாக்குறதுக்கு எத்தனை பேர் துணை நின்றுக்கணும்.
ஆமா, ஆமா, ஆமா.
இன்னைக்கு ஒருத்தர் நடிகராக ஜெயிக்கிறாருன்னா அவர் எப்படி ஜெயிக்க முடியும்?
ம். ம்.
நூற்றுக்கணக்கான மனிதர்கள், ஆயிரக்கணக்கான மனிதர்களுடைய அவங்கெல்லாம் ஏணியா நின்று இருப்பாங்க. அவங்க மேல ஏறி மிதிச்சு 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 தான் அவர் மேல வர முடியும்.
ஆமா, நிச்சயம்.
இது நம்ம எல்லாருக்கும் பொருந்தும்.
எஸ்.
இன்னைக்கு நான் வந்து ஒரு எல்லாருக்கும் தெரிந்த முகமா இருக்கேன், நான் ஒரு ஜோதிட ரீதியில இருக்கிறேன்னா இது ஏன் வெற்றி இல்லை, என்னை ஏற்றி விட்டவர்கள் எனக்கு போட்ட பிச்சை, மேலிருந்து என்னை காக்க காப்பவன் போடும் பிச்சை இது.
அவ்வளோ பேர். ம். ம்.
அதுக்கு நான் அந்த பிச்சைக்கு நான் உறுதுணையா இருக்கிறேன், அந்த உண்மையா இருக்கிறேன், அதுதான் நினைக்கிறேன். அப்போ இதுதான் எல்லாருக்கும். நீங்க ஜெயிக்கல, உங்களை வந்து ஒரு பெரிய பதவியில உட்கார வச்சிருக்கா, உங்க அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்லுங்க, உங்க தா தாய் தகப்பன் செய்த புண்ணியத்துக்கு நன்றி சொல்லுங்க, உங்க முன்னோர் செய்த புண்ணியம். இப்ப நான் இங்க இருக்கிறேன்னா என் தாய் தந்தை, என் அண்ணன் தம்பி, என் அக்கா தங்கச்சி, என் உற்றார் உறவினர், என் என்னுடைய முன்னோர்கள், என்னுடைய தாத்தா பாட்டி, நீங்க சொன்ன மாதிரி என் தாத்தாவுடைய ஆன்மா, இதெல்லாம் வந்து என்னை கைட் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம்.
அவங்கெல்லாம் சேர்ந்துதான் என்னை இப்படி உட்கார வச்சு உங்க முன்னாடி பேச வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப நான் பேசும் வார்த்தைக்கெல்லாம் அவங்க போடுற பிச்சை தான். அப்ப அவ்வளோ பெரிய ஒரு ஞானி, அவர் ஜோதிட ஞானி சாமி, அண்டை மாநிலத்தை சேர்ந்தவர்.
ம்.
அவர் எனக்கு எனக்கு அப்பாயின்மெண்ட் போட்டு பார்க்குறாரு. பார்க்கும்போது அவர் கேட்குற கேள்விகளும் பகீர் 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 பகீர்னு இருக்கு. இதை வந்து நானாக இருந்தால் என்ன பதில் சொல்லிக்க முடியாது. உள்ள இருந்து இறங்கி பேசுனது என்னுடைய குருமார்கள் தான்.
ஆ.
எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த அத்தனை குருமார்கள், ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த அத்தனை குருமார்களுக்கு நான் பாத நமஸ்காரம் பண்றேன்.
ம்.
நீங்க கற்றுக் கொடுத்த வித்தை வீண் போகலை, நீங்களா வந்து இறங்கி பேசிட்டீங்க.
ம்.
அப்ப அந்த இடத்துல ஜெயிச்சது நான் இல்லை, நீங்க எல்லாரும் தான். அப்போ அவருக்கு ரொம்ப ஒரு இடத்துல அப்படியே சைலண்ட் ஆகி அப்படியே அமைதியாகிறார். சொல் சொன்னதெல்லாம் உண்மை. அழகாக அதுக்கப்புறம் நான் என்னென்ன பரிகார ஸ்தானம் சொன்ன நோட் பண்ணிக்கிறார். அப்பேற்பட்ட மகான் அவர் நோட் பண்ணுறார். நோட் பண்ணிட்டு, தம்பி நீ சொன்னது உண்மை, நானும் ஒரு ஜோதிடர் தான், என் வயது எண்பத்தி இரண்டு, நான் வந்து ஆயிரக்கணக்கான ஜோதிடங்கள் பார்த்துருக்கேன், எனக்கும் நிறைய சக்ஸஸ் கொடுத்துருக்கேன். உன்னை வந்து நான் சமீபத்தில் ஒரு ஒன்றரை வருஷமாக பார்க்குறேன், நீ எல்லா பக்கமும் பிரபலம் அடைஞ்சிக்கிட்டே இருக்க, இது உண்மைதானா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் நான் பண்ணேன், உன்னை சோதிச்சதுக்கு என்னை மன்னிச்சிருன்றார். இல்லைங்க சாமி, உங்களுடைய இந்த கன்சல்டேஷனில் நான் தான் நிறைய கற்றுக்கிட்டேன். இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் சொல்கிற போது நான் அதுக்கு கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணும்போது நானே எனக்குள்ளே இவ்வளோ விஷயம் இருக்குது சாமி. நீங்கள் ஒரு ஜோ ஒரு ஒரு குருமார் சொல்லி தரும்போது அப்படியே ஆழமாக கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு எங்கோ எப்போதோ ஏதோ ஒரு இடத்தில் அந்த வார்த்தையை உங்களுக்கு பதிலாக கொண்டு வந்து சேர்த்து உங்களையும் ஜெயிக்க வச்சு உங்கள் குருமாரை ஜெயிக்க வைக்கும்.
ம்.
அதுக்கு தான் நீங்கள் ஸ்கூல்லையோ காலேஜ்லையோ இல்லை ஒரு ஜோதிட வகுப்புலையோ உட்காந்துருக்கும் போது உங்களுடைய குருமார் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தை, அவர் தும்முனா கூட அது ஒரு அது ஒரு அது ஒரு பலன் தரும், அவர் இருமுனா ஒரு பலன் தரும். அப்படி கண்ணில் எண்ணெயை ஊற்றிட்டு உட்காந்துருக்கணும். அவருடைய அவர் சொல்கிற விஷயம் என்னைக்கு எங்கே பயன்பட போகுது, என்னைக்கு உங்களுக்கு ஒரு மாலையை கொண்டு வந்து உங்க கழுத்தில் போட போகுதுன்னு தெரியாது. அப்படி அன்னைக்கு அவர் கேட்ட கேள்விகளுக்கு எங்கேயோ எப்பயோ நான் ஏதோ ஒரு வகுப்புல உட்காந்து ஏதோ என்னுடைய குருமார் ஒருத்தர் சொன்ன அந்த வார்த்தையை அன்னைக்கு பதிலாக வந்துச்சு. அவர் இம்ப்ரெஸ் ஆயிட்டார். அவர் சொன்னார், நீ ஒரு நாள் என்னோட இடத்துக்கு வரணும், நான் உனக்கு நிறைய விஷயம் கற்றுக் கொடுக்குறேன், நீ இதையும் நீ தெரிஞ்சுக்கோ, நான் வந்து நான் உன் இடத்துக்கு வர்றேன், நாமெல்லாம் சேர்ந்து பேசுவோம், நீ நல்லா இருப்ப அப்படின்னு அவர் அந்த எண்பத்தி இரண்டு வயதில் அவர் ஜோதிட மகான் என்னை ஆசீர்வதித்தது என் குருமார்கள் இட்ட பிச்சை. அப்போது நீங்கள் உங்களுடைய உங்களுடைய தொழிலில் உங்களுடைய கலையில் நீங்கள் பாண்டித்யம் அடைய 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 இந்த மாதிரியான சவால்கள் உங்களுக்கு வரும்போது நீங்கள் ஃபேஸ் பண்ண முடியும். ரெண்டாவது, நீங்கள் கேட்ட கேள்வி இருக்கு இல்லையா, இளம் வயதில் எப்படி இவ்வளோ பெரிய இடத்துக்கு வர முடியும்னா, இளம் வயதுக்கோ இல்லை நான் பெரிய வயசு, நான் அவ்வளோ அனுபவம், நீங்கள் அத்தனை வருடம் கழித்து அடைந்த அனுபவத்தை அவன் அந்த வயசுலேயே அனுபவிச்சிருப்பான், அனுபவத்தை கண்டிருப்பான், காண வச்சிருக்கும். இல்லை நீங்கள் நீங்கள் அந்த ஏஜில் அடைஞ்ச முதிர்ச்சியை அவன் இந்த வயதிலே அடைஞ்சிருப்பான், அதற்கான சாத்தியக்கூறு அவன் கிடைச்சிருக்கும், அதற்கான குருமார்கள் கிடைச்சிருப்பாங்க, அந்த உழைப்பை போட்டிருப்பான், அத்தனை விஷயம் இழந்திருப்பான். ஒன்றை இழந்துதான் ஒரு அனுபவத்தை நீங்கள் பெறவே முடியும்.
ம்.
இப்போ என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் நான் இந்த பிரபலம் அடைஞ்ச காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா என் குடும்பமே என்னை ஒதுக்கி வச்சாங்க. நான் எந்த விழாக்களையும் சேர்ந்துக்க முடியாது.
ஓ!
ஏன்னா எனக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த பணிகள் தான் இருக்குது. அப்போது நான் சொல்லிட்டேன், எனக்கு இதுதான் பணி, என்னுடைய பணி இதுதான், நான் இதில் தான் இருப்பேன், என்னை வேற எதுலையும் சேர்த்துக்காதீங்கன்னு சொல்லும்போது அப்போ அந்த அந்த ஒரு சந்தோஷங்களை இழந்தால் மட்டும்தான் நீங்கள் இதை அடைய முடியும். என்னுடைய நண்பர்கள், என்னுடைய உறவினர்கள் எவரோடுமே நான் பேசுறதுக்கான நேரம் இல்லை. ஸோ கடவுள் எனக்கு பணி இட்ட பணி இதுதான். ஸோ அப்படி இருக்கும்போது அவர்கள் அடைந்த அந்த ஞானத்தை எனக்கு பிரபஞ்சமோ கடவுளோ என் குருமார்களோ ஊட்டிட்டாங்க. அப்போ அதற்கு நான் உண்மையாக இருக்கணும். ஸோ அதுதான் விஷயம். அப்போது நீங்கள் ஒரு பிரபலம் ஆகிறீங்க, இல்லை உங்களுக்கு ஒரு புகழ் கிடைக்குது, பெயர் கிடைக்குது, பணம் கிடைக்குதுன்னா யாரை பார்த்தும் யாரும் பொறாமைப்படவே தேவையில்லை சாமி.
ம்.
நீங்கள் அவருடைய பணத்தையோ புகழையோ அந்தஸ்தையோ தான் பார்ப்பீங்களே தவிர அதற்கு பின்னாடி அவருடைய உழைப்பையோ அவர் அடைந்த தியாகங்களையோ அவர் எத்தனை உழைப்பப்பட்டிருப்பாரோ உங்களுக்கு தெரியாது.
ம்.
உங்களுக்கு ஒன்று விஷயம் கிடைக்குதா, நன்றி நன்றின்னு சொல்லிட்டு அந்த வரங்களுக்கு உண்மையாக இருங்க. உங்களுக்கானதை யாரும் தடுக்க முடியாது சாமி.
ம்.
இப்போ ஜோ இப்போ வந்து அப்பாயின்மெண்ட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஜோதிடர் தன் வாழ்நாளில் எத்தனை பேருக்கு ஜோதிடம் பார்த்துட முடியும்? இந்த போட்டி பொறாமையே என்ன கேட்டிங்கன்னா போட்டி பொறாமை இல்லாத துறைன்னா ஜோதிடம்னு சொல்லுவேன் நான்.
ம்.
எங்க ஏன்னா எனக்கு எனக்கு வந்து அன்றாடம் ஃபோன் போட்டு நல்லா பண்ணுறேன்னு சொல்கிறது மேக்ஸிமம் ஜோதிடர்கள் தான், சக ஜோதிடர்கள் தான்.
ம்.
என நானே அதுக்கு வந்து சாட்சி சாமி.
ம்.
எனக்கு என்னோட சீனியர்ஸ் எந்த அஸ்ட்ராலஜருக்கு ஃபோன் போட்டு பேசினாலும் அவங்க எந்த டவுட்டு கேட்டாலும் உடனே அப்படியே முழுசாக அந்த ஃபோன்லேயே சொல்லுவாங்க.
ஓ!
கொஞ்சம் கூட ஒளிவு மறைவு இருக்காது சாமி.
ம்.
அப்படியான துறை தான் இது. ஏன்னா இது இது இந்த துறை வந்து ஒரு கலை, சரஸ்வதி கடாட்சம் கொண்ட ஒரு கலை.
ம்.
இதுல வந்து ஒளிவு மறைவு பாலிடிக்ஸ் பண்றதுக்கு இங்க வேலையே கிடையாது. இங்க வந்து கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. ஒரு ஜோதிடர் தான். அப்போ நீங்க எத்தனை பேருக்கு பார்த்துட முடியும்? ஒரு நாளைக்கு எத்தனை ஜாதகம் பார்க்க முடியும்?
ம்.
அப்போ உங்களுக்குன்னு வரவங்க வரத்தான் போறாங்க அப்படிங்கிற உணர்வை எனக்கு எல்லா சீனியர்ஸும் புகுத்திட்டாங்க.
ம். ம்.
நான் இங்கே உள்ள வரும்போது இப்படி ஒருத்தர் புதுசாக யூடியூப்ல பேசுறான், இவன் குருமார் யாரு, இவன் எங்க படிச்சான் அப்படின்றத அவங்க ஆர்வமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு, ஓ இதெல்லாம் கடந்து வந்திருக்கான், சரி ஓகே, உனக்கு எப்போனாலும் எனக்கு ஃபோன் பண்ணு, என்ன டவுட்னாலும் கேளு, என் வயது ஒத்த ஜோதிடர் இருந்தாலும் சரி, என்னை விட சீனியர்ஸாக இருந்தாலும் சரி, எனக்கு பிறகு வர ஆட்களாக இருந்தாலும் சரி, இந்த நாங்கெல்லாம் ஒரு ஒன்றா தான் இருக்கிறோம்.
ம். ம்.
எங்கே பார்த்தாலும் சிரிச்சுக்கிறோம், பேசிக்கிறோம், ஒருத்தர் ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கிறோம். ரொம்ப ஒற்றுமையாக பயணிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு துறை தான் அது ஜோதிடம்னு நான் சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா எங்களுக்கு வர்றவங்க யார் எங்ககிட்ட பார்க்க போகிறாங்கன்றது தெரியும்.
ம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஃபேன் பேஸ் இருக்குது, ஒவ்வொருத்தர்ட்டையும் வரப்போறவங்க வரத்தான் போகிறாங்க. இங்கே போட்டி பொறாமைக்கு இடம் இல்லை சாமி. ரெண்டாவது, இங்கே சக ஜோதிடர்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிறோம்.
ஓ!
ஒரு டாக்டர்ஸ் எப்படி இந்த இதை வந்து நீ அவர்கிட்ட பாரு அப்படின்னு ஃப்ரெண்டை ரெஃபர் பண்ணுறாங்களோ அது மாதிரி நாங்கள் நிறைய பண்ணுறோம்.
ம்.
இப்போது ஒரு குறிப்பிட்ட பகுதியை சேர்ந்தவர் எனக்கு கால் பண்ணுறாருன்னா, நீங்கள் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க, அவர் இதில் நிறைய ஜாதகம் பார்த்துருக்காரு, திருமண பொருத்தமாக திருமண பொருத்தத்துக்கு அவர் தான் மாஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இன்னும் சில பேர் வந்து இந்த துக்க நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறமா எப்போ அதை சாங்கியம் பண்ணணுன்றதுக்கு ஒரு ஜாதகம் பார்க்குறவங்க இருக்கிறாங்க. அது என் நண்பர் நட்பு வட்டத்தில் இருக்கிறாங்க, அவங்க அதில் மாஸ்டர்ஸ்.
ம்.
என்கிட்ட வர எத்தனையோ ஹோரோஸ்கோப்ஸ்க்கு நான் அவங்கள ரெஃபர் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
இப்படி நான் இதில் வந்து பிரசனத்தில் பாண்டித்யம், jamakol பிரசனத்தில் பாண்டித்யம்னா நீங்கள் jamakol பாருங்கள், இந்த விஷயத்துக்கு அவர் தான் கரெக்டாக இருப்பார், நான் என் ஃப்ரெண்டு ரெஃபர் பண்ணுறேன்னு எத்தனையோ பேர் எனக்கு ரெஃபர் பண்ணி வந்திருக்கிறாங்க.
ம்.
ஸோ இது இது ரொம்ப அழகாக இந்த துறை இயங்கிட்டு இருக்கு. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இந்த டெஸ்ட் பண்ணுறவங்களும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்ட் ஆஃப் the கான்வர்சேஷனில் என்னை ஆசீர்வதித்து எனக்கு வந்து நல்ல நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுத்து தான் போயிருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு பெண்மணி, அவங்களும் ஜோதிடத்துறையில் அவங்க ஒரு பேராசிரியராக இருக்காங்க, ஜோதிடத்துறையில் பேராசிரியர் இருக்கிறாங்க.
ம்.
அப்போ நாம் நாலு பேருக்கு வெளிச்சம் போட்டு வரும்போது அவங்க எனக்கு கால் பண்ணி தான் ஒரு ஜோதிட பேராசிரியர்ன்றதை சுட்டி காட்டிக்காமல் அவங்க ஜாதகம் பார்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கு என்னென்னா, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்திருக்கு. சாமி, யானைக்கும் அடி சறுக்கும், நீங்கள் உங்கள் பிரச்சனைக்கு இன்னொரு ஜோதிடர் அணுகிறது தான் சரி. இப்போ எனக்கு ஒரு எனக்கு ஒரு தீர்வு வேணும்னா எனக்கு நானே ஜாதகம் பார்த்துக்கிறல, அந்த கர்மா வந்து உங்கள் கண்ணுக்கு புலப்படாது சாமி. எனக்குன்னு ஒரு கர்மா இருக்கும்.
இன்னொருத்தர் இன்னொருத்தருக்கு தான் பிரச அவருக்கு பிரசன்னம் வரும்.
ஆமா ஆமா, உங்களுக்கு ஊசி நீங்களே போட்டுக்கிட்டா எப்படி?
உங்களுக்கு முன்னால பிரசன்னம்.
நீங்கள் டாக்டராகவே இருக்கட்டும், எம்பிபிஎஸ்ஆர் எஃப்ஆர்சிஎஸ்ஆர் இருக்கட்டும், இன்னொரு ஜா டாக்டர்கிட்ட போய் நீங்கள் சரியாகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? இப்போ அப்போ அந்த பேராசிரியைக்கு வந்து ஜோதிட பேராசிரியர் அவங்க அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. அவங்க வந்து அதை அதுக்கான தீர்வு எடுக்கவே முடியல அவங்களால. அவங்க எந்தெந்த கோயில் போய் பார்க்குறாங்க, எடுக்க முடியல. ரெண்டாவது, இப்போ நான் அந்த டயத்தில் வந்து ஃபே ஃபேஸ்புக்கு யூடியூப்ல வந்துக்கிட்டு இருக்கேன். என்னமோ இவர் அகில் சித்தார்த்தன் சொல்கிறாங்களே என்னன்னு கேட்போமே அப்படிங்கிறப்ப அவங்க ஜா அவங்களுக்கு பிரசன்னம் போட்டு பார்க்கும்போது இவங்க வந்து இவங்களோட கேள்வி இதுதான், என்னை சோதிக்க வந்த பெண்மணிங்கிறதே தெரிஞ்சிடுது. இந்த jamakol பிரசனத்தில் வந்த ஒரு நோக்கம் என்னன்றது தெரிஞ்சு போயிரும் சாமி.
நம்மளை சோதிக்க வந்தவர்களா, நமக்கு வந்து போதனை பண்ண வந்தவங்க. சில பேர் வந்து ஹோரோஸ்கோப் பார்க்க வருவாங்க, அவங்க நம்மள்ட்ட பேசிகிட்டே இருப்பாங்க, அவங்க தான் நமக்கு புத்தி புத்தி சொல்லுவாங்க. நம்ம கையை கட்டி கேட்டுட்டு இருப்போம் அப்படிங்களா அப்படின்ட்டு. டாக்டர்கிட்ட போயிட்டு சார் இந்த டேப்லெட் போட்டால் இது வருது, இந்த டேப்லெட் போட்டால் அது வருது, இந்த டானிக்கை குடிச்சோம்னா இது சரியாக போயிடுது, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அப்போ டாக்டர் என்ன சொல்ல முடியும்?
<laughs>
நல்லா பண்ணுறீங்களே நீங்கள் அதே சாப்பிடுங்க அப்படின்றத சொல்லுவாங்கல்ல. அது மாதிரி வரக்கூடியவங்களாம் இருக்கிறாங்க. பட் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வந்து நான் சொல்கிறத மட்டும் கேட்க தயாராக வந்திருக்கிறாங்க. பட் ஆனால் என்னை சோதிக்கத்தான் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சு. எனக்கு சோதிக்க வர வர்றவங்களுக்கு நான் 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 எடுத்துக்கொள்கிற ஸ்டாண்ட் என்னன்னா, நல்லா சோதிங்க, எனக்கு தெரிந்ததை சொல்ல போகிறேன், நான் தவறாக இருந்தால் நீங்கள் தவறு என்று சொல்லுங்கள், அது தவறாக இருக்கும் பட்சத்தில் ஆமாம் தவறு என்று சொல்கிறேன், தெரியாத விஷயத்தை தெரியாது என்று சொல்ல போகிறேன், உங்களிடம் கற்றுக்கொள்ள போகிறேன்.
பட்டத்தீட்டுறப்ப எந்த வைரம் வேணாம்னு சொல்லணும். இன்னும் மெல் மெல்லில தானே போகுது அந்த வைரம்.
ஆமாம், உங்கள்கிட்ட கற்றுக்க போகிறேன்.
<laughs>
சி இதில் வந்து கூச்சமோ ஈகோவோ நான் தான் பெரியவன்றதுலாம் ஒன்றுமே இல்லைங்க சாமி. நீங்கள் என்னைக்கு வந்து நான் எல்லாம் கற்றுக்கிட்டேன், நான் தான் இந்த துறையில் கில்லின்னு நினைக்கிறீங்களோ அப்பயே நீங்கள் நீர்த்து போயிடுவீங்க.
அன்னையிலேருந்து சரிவு ஆரம்பம்னு அர்த்தம்.
நிச்சயமா நீங்கள் கடைசி வரைக்கும் இருக்க க கல்வி கற்கும் மாணவன் தான் எந்த துறையிலுமே.
ம்.
நீங்கள் எந்த துறையில் வேணால் இருந்துக்குங்க, நீங்கள் ஃப்ளைட்டு ஓட்டுங்க, நீங்கள் காரு ஓட்டுங்க, நீங்கள் ஜோதிடராக இருங்க, டீச்சராக இருங்க, நீங்கள் வக்கீல், ஜட்ஜு, யாரா பிரசிடெண்ட்டாக கூட இருந்து போங்க. உங்கள் துறைக்கு நீங்கள் வெளியில் வேணால் நீங்கள் பெரிய ஆளாக இருக்கலாம், உங்கள் உள்ளுக்குள்ளே அந்த கர்வம் வந்துடக்கூடாது, உங்கள் தலையில் அந்த கிரீடம் ஏறிடக்கூடாது. மக்கள் தான் உங்களுக்கு மாலை சுட்டணும், உங்களுக்கு நீங்களே மாலை சுட்டி நான் தான் பெரியவன் சொன்னீங்கன்னா நீங்கள் தான் உலகத்திலே சிறியவன், அனைத்தும் கற்றவன் இந்த உலகத்தில் எவனுமே இல்லை. அப்படி பட்ச பட்சத்தில் அந்த லேடி அவங்க மே மேடம் வந்து அவங்க கேள்வி கேட்க கேள்வி கேட்க நான் ஒவ்வொன்றா சொல்ல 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 அவங்களுக்கான அந்த கே அவங்களுக்கான அந்த கேள்விக்கான விடை கிடைச்சி போயிடுது. ஆஹா, இந்த விஷயம் கண்ணில் எப்படி மாட்டாம போச்சு, ஆமா இது இந்த காம்பினேஷன்ல வரும்போது இந்த பிரச்சனை வரதானே செய்யும், கோச்சாரத்துல இருந்து இது வந்து வரும்போது இந்த கிராஸ் ஆகும்போது இந்த பிரச்சனை வரும், இது எப்போ வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுதோ, எப்போ வந்து இங்கேருந்து இங்கே பயிற்சி ஆகுதோ அப்போ தான் இந்த பிரச்சனை சால்வ் ஆகும். ஆமா இந்த கிழமையில இந்த நாளில் எனக்கு இந்த பிரச்சனை வந்துச்சு, அப்போ இங்கே இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன ஒரு கால்குலேஷன் தானே, ஒரு செஸ் நவர்ற மாதிரி தான் காயின்ஸ் நவர்ற மாதிரி. இங்கே இது வந்துச்சுன்னா இங்கே இந்த பிரச்சனை வரும், அப்போ இந்த பிரச்சனை எப்போ சால்வ் ஆகும், இது இங்கே வரும்போது கோச்சாரங்களை வச்சு நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு வந்து தம்பி அப்போதான் அவங்க உடைக்கிறாங்க உண்மை. தம்பி நான் வந்து ஒரு ப்ரொஃபஸர்ப்பா, நான் வந்து அஸ்ட்ராலஜி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்,
இதே விஷயத்த நிறைய பேருக்கு பாடமா வச்சிருக்கேன். ஆனா எனக்கு நான் பார்த்துக்கிட்டேன்.
பாடமாக எடுத்துக்கிட்டேன், பட் எனக்கு ஏன் தெரியல. அதான் மேடம் கர்மா, உங்க கண்ணுக்கு அந்த கண்ணு மறைச்சிடும், நீங்க அனுபவிக்கணும், உங்களுக்கு புலப்படாது. சாமி ஒரு சாவி தேடுவீங்க, அது அங்கனைக்குள்ள தான் இருந்திருக்கும். நீங்க நீங்க கடைஞ்சு எடுத்து எடுத்து தேடி இருக்க முடியாது. அன்னைக்கு பஸ்ஸில் போயிருப்பீங்க, காரை விட்டோ பைக்கை விட்டோ, திருப்பி சாயங்காலம் வரும்போது அங்கே இருக்கும். இன்னைக்கு நீங்க கா உங்களுடைய வாகனத்தில் போகாம பொது வாகனத்தில் போக வேண்டும் என்பது விதி இருக்கும்போது அதே டைனிங் டேபிள்ல அதே இடத்துல தான் இருந்திருக்கும். அந்த துணியும் அந்த சாவியும் ஒரே கலர்ல இருந்திருக்கும், உங்க கண்ணுக்கு தெரிஞ்சிருக்காது. சாயங்காலம் கஷ்டப்பட்டு பேக் போட்டு போடும்போது உங்க கண்ணுக்கு பளிச்சுன்னு தெரியும். மனைவிட்ட போய் சண்டை போடுவீங்க, எங்க நீ சாவியை வச்ச, நான் அங்கதாங்க இருந்துச்சு. அப்ப உங்களுடைய விதி உங்கள் கண்ணை மறைக்கும். அப்ப அவங்களுக்கு நம்ம எவ்வளவு பெரிய பேராசிரியர் இருந்தாலும் நம்ம கண்ணுக்கு புலப்படாது, வேற ஒருத்தன் கண்ணுக்கு தான் புலப்படும். அவன் நம்ம கர்மம் அவன் தான் வந்து சுட்டி காட்ட முடியும்னு அவங்க தன்னுடைய கிரீடத்தை கழட்டி வச்சுட்டு இன்னொருத்தன் வந்து நிற்கும் போது தான் அந்த கர்மா என் வழியாக அவங்களுக்கு போகுது, புலப்படுது. இது எப்படி எனக்கு தெரியாம போச்சு? தெரியாது. தெரிஞ்சிட்டா நீங்க கடவுள் ஆயிடுவீங்களா மேடம்?
என் பார்வைக்கு தெரியாத எத்தனை விஷயங்கள் கர்மாவாக நான் அனுபவித்துக் கொண்டிருப்பேன். உங்கள் பார்வைக்கு தெரியாத விஷயங்கள் நீங்கள் கர்மாவை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. அப்ப இன்னொரு ஜோதிடர் தான் உங்களுக்கு அந்த கர்மாவை சுட்டி காட்டி அதுக்கு வழியும் காரணமும் அதுக்கு தீர்வும் தர முடியும் என்பதை உணருங்கள்.
நல்ல விஷயங்கள் இல்லையா? இன்னும் ஜோதிடம் ஏன் வளர்ந்துக்கிட்டு இருக்குன்னா, சிறந்த குருமார்கள் சிஷ்ய பிள்ளையை உருவாக்கிட்டே இருக்காங்க. எதையும் தன்னுள்ளே வச்சுக்கிறது கிடையாது.
நிச்சயமா
இந்த இதை நான் ஹேண்டில் பண்ணுறத விட அவங்க கைக்கு போனால் இதை விட இன்னும் பெட்டர்மெண்ட்டாக ஹேண்டில் பண்ணுவான், அடுத்த கட்டத்துக்கு நகரணும்னு ஒன்று அந்த எண்ணத்தோடு கொ கொண்டாந்து சேர்க்கறது தான் அது இன்னும் நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கு.
நிச்சயமா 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 நிச்சயமா. என்ன அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போறது யாருன்னு நினைக்கிறீங்க? என்னுடைய சக ஜோதிடர்கள் தான். இன்னைக்கு நான் வேற வேற தளங்கள்ல இயங்குறதுக்கு அவங்க மேடை போட்டு தராங்க சாமி. இது நம்ப முடியுமா? எந்த துறையில இது நடக்குமான்னு கூட எனக்கு தெரியல. நீ வா இங்க வந்து பேசு, இதை இந்த மனிதர்களை பாரு, இதை கத்துக்கோ, இந்த புஸ்தகத்தை வாங்கு, இந்த வீடியோ பாரு. எனக்கு வீடியோ அனுப்பி வைப்பாங்க. உன் வீடியோ பல பேருக்கு அனுப்பி வைக்கிறேன். அப்ப நீ இந்த வீடியோ பாரு, இதுல நாலு விஷயம் சொல்லியிருக்காரு பாருங்க. அவங்க எல்லாம் ஸ்டார், பெரிய பெரிய ஜாம்பவான்கள்.
ஆ.
நம்ம நம்ம வெளில சொன்னவங்க நம்ப மாட்டாங்க. இந்த துறையின் ஜாம்பவான்கள் வந்து என்கிட்ட அவ்வளோ என்னை தன் பிள்ளை போல பாத்துக்கிறவங்க இருக்கிறாங்க. அப்படிதான் பாத்துக்கிறாங்க.
அவங்களுக்காக நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டே இருப்பீங்க, இன்னும் விழிப்புணர்வோடு இருந்துக்கிட்டு இருப்பீங்க, அந்த பேரை தக்க வைக்கணும்.
நிச்சயமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால தான் நம்ம வந்து எப்போ பேசினாலும் ஒரு புது விஷயத்தை எடுக்கிறோம். அந்த பழைய விஷயமா தான் அதில் புது வியூகத்தில் பார்த்து அது பார்க்குறவங்களுக்கு பலனுள்ளதாக கொண்டு போய் சேர்த்துறோம்.
சாமி ஒன்னே ஒன்று சொல்றேன், ஜோதிடம் யார் வேணாலும் கற்கலாம். ஆனால் ஜோதிடத்தை கற்று கற்ற கல்வியை இன்னொருத்தருக்கு ஜாதகமா பார்த்து தீர்வு சொல்லக்கூடிய அந்த ஜோதிடரா நீங்க ஜெயிக்கிறதுக்கு உங்க ஜாதகத்தை பிராப்தம் இருக்கணும்.
ம்.
சரஸ்வதி உங்களுக்கு பிச்சை போட்டிருக்கணும். இல்லைன்னா நீங்க ஜோதிடர் கத்துக்கலாம், நீங்க ஜோதிடரா நீங்க ஜொலிக்க முடியாது. இதான் எல்லா துறைக்கும். எம்பிபிஎஸ் படிப்பாங்க சாமி, ஸ்டெத்தஸ்கோப் போட முடியாது, கலெக்டர் ஆயிடுவாங்க.
ம்.
எம்பிபிஎஸ் படிக்கலாம், ஆனால் வைத்தியம் பார்க்க முடியாது.
<laughs>
புரியுதுங்களா? நீங்க நீங்க அரிதாரம் பூசக்கூடிய வாய்ப்பு இருந்தால் நீங்க அரிதாரம் பூச முடியும், இல்லை நீங்க நடிகர் ஆக முடியாது.
<laughs>
ஒவ்வொருத்துக்கும் ஒரு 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 இது இருக்கும். ஸோ நான் எல்லாம் தெரிந்தவன் சொன்னீங்கன்னா நீங்கள் எல்லாம் தெரிந்தவன் நீங்கள் உங்களை நீங்கள் ஏமாத்திக்க முடியும், அவ்வளோதான்.
ரொம்ப சிறப்புங்கய்யா. அதாவது சில நிறைய பேருக்கு இருக்கும், பெரிய தாடி, நரைமுடி, நிறைய உத்ராட்சம் போட்டு உட்காந்து சொல்கிறவங்களுக்கும் இன்றைக்கி நல்ல ஃபேன்சி அட்ரஸ் போட்டுட்டு ஒரு சின்ன வயசு போய் சொல்கிறதுக்கும் கம்பேரிசனுங்கிறது மனுஷன் எப்போதுமே அதை போட்டுக்கிட்டே தான் இருப்பான்.
நிச்சயமா.
அதனால தான் அவன் அதே இடத்துல இருக்கான், நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டுருக்கீங்க. ரொம்ப சிறப்பான விளக்கங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க.
ரொம்ப நன்றிங்க.
என்ன நேயர்களே, ஒரு ஒரு ஜாதகமும் என்னை தீட்டுவதற்கு வருது. முதல் ஜாதகத்துக்கு எப்படி ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறனோ அது மாதிரி தான் இன்றைக்கி தொடுற ஜாதகத்தையும் மிக பயபக்தியோடு கையாளுறன்னு ஜோதிடர் சொன்னார். இது மாதிரி ஒரு ஜோதிடர் கிடைப்பது அரிது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து வெற்றி அடையுங்கள். மீண்டும் இதே போன்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
அதிர்ஷ்ட ஜோதிடர் akil siddharth அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற வேண்டுமா? ஒன்பது ஐந்து ஆறு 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 இரண்டு ஆறு ஏழு நான்கு இரண்டு என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர் மற்றும் தாங்கள் இப்பொழுது வசிக்கும் ஊர் இந்த இரண்டையும் டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் மட்டுமே உங்களுக்கான பதிவு மற்றும் ஆலோசனை பற்றிய விவரங்கள் அனுப்பப்படும்.